உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சென்ட் காலனில் ஒரே இரவில் 7க்கும் மேற்பட்ட கார்கள் உடைப்பு, பல லட்சம் பிராங்குகள் சேதம். சுவிஸில் மணிக்கு 1 கிலோமீட்டர் அதிகமாக ஓட்டியதால் 1400 பிராங்குகள் அபராதம். போலீசார் போன்று காரை நிறுத்திய மர்ம நபர்கள், தப்பியோடிய பெண் பரபரப்பு வாக்குமூலம். ராக்கெட் தாக்குதலுக்கு பிறகு டெல் அவிவுக்கான விமானங்களை நிறுத்திய சுவிஸ். விருந்து விழா ஒன்றில் படுகாயங்களுடன் நபர் மீட்பு, சென்ட் காலனில் சம்பவம். சேர்மாட்டில் ஏற்பட்ட விபத்தில் இரு பனிச்சறுக்கு வீரர்கள் படுகாயம். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. தொடர்பான விரிவான செய்திகள். மே 3, 2025 சனிக்கிழமை மாலை சென்ட் காலனில் உள்ள லெர்சன்ஃபெல்ட் பகுதியில் ஒரு மர்மமான சம்பவம் நிகழ்ந்தது. இரவு 9:30 மணி அளவில் டே டான்ஸ் என்று அழைக்கப்படும் விருந்தில் 38 வயதுடைய ஒருவர் பலத்த காயமடைந்த நிலையில் காணப்பட்டார். இந்த சம்பவத்தை தெளிவுபடுத்துவதற்கென சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் இப்போது அவசரமாக சாட்சிகளை தேடி வருகின்றனர். காவல்துறையினரின் கூற்றின்படி இரவு 9:30 மணிக்கு பிறகு அவசர அழைப்பு மையத்திற்கு நிகழ்வு நடந்த இடத்தில் மயக்கமடைந்த ஒருவர் பற்றிய தகவல் கிடைத்தது. காயமடைந்த நபரை கட்டிடத்தின் வடகிழக்கு மூலையில் அவசர சேவைகள் கண்டுபிடித்தன. அவர் மயக்கத்தில் இருந்ததால் அவரை விசாரிக்க முடியவில்லை. அந்த நபருக்கு காயங்கள் ஏற்பட்டன. உடனடியாக அவசர சேவைகளால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது தற்போதைய உடல்நிலை குறித்து வேறு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. காயங்களுக்கு சரியாக என்ன காரணம் என்பது தற்போது தெளிவாக இல்லை. காவல்துறையினர் அனைத்து திசைகளிலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். விசாரணை தொடர்கிறது. எதையாவது பார்த்தவர்கள் அல்லது அந்த நபரை பற்றியோ அல்லது இரவு 9:30 மணியளவில் என்ன நடந்தது என்பது பற்றியோ தகவல் அளிக்கக்கூடியவர்கள் காவல்துறையை நேரடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இஸ்ரேல் நாட்டின் பென்குரியோன் விமான நிலையத்துக்கு அருகே நடந்த ராக்கெட் தாக்குதலை அடுத்து சூரிச் மற்றும் டெல் அவிவுக்கு இடையான அனைத்து விமானங்களையும் குறைந்தபட்சம் செவ்வாய்க்கிழமை வரை நிறுத்தி வைக்க சுவிஸ் விமான நிறுவனம் முடிவு செய்துள்ளது. பயணிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு எங்கள் முதன்மையான முன்னுரிமை என்று விமான நிறுவனம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை சூரிச்சிலிருந்து டெல் அவிவ் செல்லும் திட்டமிட்ட விமானம் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டுள்ளது. விமானம் காலை 11:50க்கு புறப்பட்டு மாலை 5 மணிக்கு டெல் அவிவில் தரை இறங்குவார் இருந்தது. விமான நிலையத்துக்கு அருகில் ஒரு ராக்கெட் தாக்கியதை அடுத்து ரத்து செய்ய முடிவெடுக்கப்பட்டது. இஸ்ரேலிய ஆம்புலன்ஸ் சேவையின்படி இந்த தாக்குதலில் 8 பேர் காயமடைந்தனர். இந்த ராக்கெட் தாக்குதலுக்கு ஏமனை சேர்ந்த ஹவுத்தி போராளிகள் பொறுப்பேற்றுள்ளனர். மார்ச் 18 அன்று காசா பகுதியில் இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கியதில் இருந்து அது கடந்த காலங்களில் பல முறை இஸ்ரேலை நோக்கி ராக்கெட்டுகளை வீசியுள்ளது. போராளிகளின் கூற்றின்படி இஸ்லாமிய ஹமாஸுக்கு ஆதரவாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. எங்களை தாக்கும் எவருக்கும் 7 மடங்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் யோ காலன் கடுமையான பதிலை அறிவித்தார். டெல் அவிவில் உள்ள அனைத்து ஊழியர்களும் சிறப்பாக செயற்படுவதாகவும் அவர்கள் தங்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் சுவிஸ் வலியுறுத்தியது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு விமான நிறுவனம் இலவச மறு முன்பதிவு அல்லது டிக்கெட் விலையை திரும்பப் பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இருக்கைகள் கிடைக்கும் பட்சத்தில் பிந்தைய பயண தேதிகளுக்கு மீண்டும் முன்பதிவு செய்யலாம். நிலைமை தொடர்ந்து பதற்றமாகவே உள்ளது. மேலும் சுவிஸ் எப்போது டெல் அவிவ் விமானங்களை மீண்டும் தொடங்க முடியும் என்பது தெளிவாக இல்லை. பாதுகாப்பு மற்றும் தற்போதைய முன்னேற்றங்கள் தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யப்பட்டு வருவதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை மீட்பு பணியாளர்கள் பெர்ன் சொலத்தோன் பிராந்திய போக்குவரத்து நிலையம் மற்றும் சுரங்கப்பாதையில் பெரிய அளவிலான அவசர பயிற்சியை நடத்தினர். தொழில்முறை தீயணைப்பு படை, இரவு கண்காணிப்பு மற்றும் தீயணைப்பு படை போன்ற தன்னார்வ பிரிவுகள் மற்றும் RBS மற்றும் SBB தலையீட்டின் ஊழியர்கள் இதில் ஈடுபட்டனர். ஒரு சாத்தியமான அவசர நிலைக்கு தயாராவது இந்த பயிற்சியின் நோக்கம். மற்றவற்றுடன் ஒரு சுரங்கப்பாதையில் ஏற்பட்ட தீ விபத்து மற்றும் ஒரு ரயிலை வெளியேற்றுவதாகியவை ஒத்திகை பார்க்கப்பட்டன. அவசர காலத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரும் விரைவாகவும் சரியாகவும் செயற்பட இதுபோன்ற பயிற்சிகள் முக்கியமானவை. பயணிகளின் பாதுகாப்பு தான் தங்களின் மிக உயர்ந்த முன்னுரிமை என்பதை RBS மற்றும் அவசர சேவைகள் வலியுறுத்துகின்றன. அனைத்து பங்கேற்பாளர்களின் நல்ல ஒத்துழைப்புக்கு ஏற்பாட்டாளர்கள் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றனர். இந்த பயிற்சி செயல்முறையை மேம்படுத்தவும் ரயில் போக்குவரத்தில் அதிக பாதுகாப்பை உறுதி செய்யவும் உதவுகிறது. ஷப்ஹவுசனில் வெள்ளிக்கிழமை இரவு ராம்சன் ஷியா பகுதியில் 2 ஆண்கள் போலீஸ் அதிகாரிகள் போல் நடித்து வெள்ளை நிற டெஸ்லா காரில் போக்குவரத்து சோதனைகளை மேற்கொண்டனர். அவர்கள் உண்மையான காவல்துறை அதிகாரிகள் இல்லை என்றாலும் கூட ஒரு இளம் பெண் ஓட்டுநரை நிறுத்தி அவளை சோதிக்க முயன்றனர். காவல்துறை அறிக்கையின்படி 19 வயதுடைய ஒரு பெண் அதிகாலை 1:45 அளவில் வெளியே சென்று கொண்டிருந்த போது பீட்டர்ஸ்பர்க் சந்தியில் அவள் மெதுவாக காரை ஓட்டிச் சென்ற சிறிது நேரத்திலேயே டெஸ்லாவில் அவளை பின்தொடர்ந்த ஆண்கள் உண்மையான போலீஸ் கார்களில் நீங்கள் பார்ப்பது போல நிறுத்த கோரிக்கையுடன் கூடிய மேட்ரிக்ஸ் போர்ட்டை பயன்படுத்தி அவர்களை நிறுத்த சொன்னார்கள். அந்த ஆண்களில் ஒருவர் அவள் காரை நெருங்கி அவளது ஓட்டுநர் உரிமத்தை கேட்டு அவளை வெளியே இறங்கி டிக்கியை திறக்க சொன்னார். ஆண்கள் தங்களை சரியாக அடையாளம் காட்ட முடியாமையினால் அந்த பெண்ணுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக அந்த பெண் அந்த இடத்திலிருந்து தப்பித்து போலீசுக்கு தகவல் கொடுத்தாள். குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை போலீசார் இப்போது கேட்டு வருகின்றனர். அந்த ஆண்களில் ஒருவர் சுமார் 20 வயதுடையவர், சுமார் 175 சென்டிமீட்டர் உயரம், மெலிந்தவர் மற்றும் வட அமெரிக்க வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்று விவரிக்கப்படுகிறது. அவர் குட்டையான கருப்பு சுருட்டை முடியுடனும் குட்டையான தாடி வைத்திருந்ததாகவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
மேலும் அவர்கள் சரளமாக ஜெர்மன் பேசியதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சுவிஸ் உரிமத்தகடுகளை கொண்ட வெள்ளை டெஸ்லா காரில் அவர்கள் வந்துள்ளனர். இரவில் இந்த காரை பார்த்தவர்கள் அல்லது வேறு ஏதேனும் தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதுபோன்ற சம்பவங்களுக்கு எதிராக காவல்துறை கடுமையாக எச்சரிக்கிறது. சிவில் உடையில் அல்லது அடையாளமில்லாத வாகனத்தோடு யாராவது சோதனை செய்தால் அவர்களின் ஐடியை காட்ட சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியாவிட்டால் அவசர எண்ணான 117 அழைத்து நிலைமையை தெளிவுபடுத்துவது நல்லது என போலீசார் அறிவுறுத்துகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இரவு 10:20 மணி அளவில் 37 வயது பேருந்து ஓட்டுநர் ஒருவர் சென்ட் ஜார்ஜியன் திசையில் கோட்ஃப்ராய்ட் கெலஸ்ட்ராசவில் பயணித்துக் கொண்டிருந்தார். மற்றொரு பேருந்து அவரை நோக்கி வந்தபோது குறுகிய சாலையாக இருந்ததால் அதை கவனமாக தவிர்க்க முயன்றார். அவர் தனது வாகனத்தை வலதுபுறம் வெகு தூரம் செலுத்தி பக்கவாட்டில் ஒரு சுவரில் மோதினார். அதிர்ஷ்டவசமாக விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஓட்டுநரோ அல்லது வேறு யாருமோ காயமடையவில்லை. இருப்பினும் பேருந்து மோசமாக சேதமடைந்ததால் அதை இழுத்து செல்ல வேண்டியிருந்தது. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் குறித்து போலீசார் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். குறிப்பாக குறுகிய நகர வீதிகளில் இதுபோன்ற விபத்துகளை தவிர்க்க பேருந்துகளை ஓட்டும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. சாலை நிலைமைகளா அல்லது வாகனம் ஓட்டும் பாணியா விபத்துக்கு காரணமாக இருந்திருக்குமா என்பது குறித்து போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். குறுகிய நகர வீதிகளில் பெரிய வாகனங்களை ஓட்டுவது எவ்வளவு சவாலானது என்பதை இந்த சம்பவம் மீண்டும் ஒரு முறை காட்டுகிறது. ஜூரா மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு ஓட்டுநர் ஒரு சிறிய வேக விதிமீறலுக்கென நீண்ட சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் அந்த முழு அபராதமும் அவருக்கு அசல் அபராதத்தை விட கணிசமாக அதிகமாக செலுத்த வேண்டியிருந்தது. குறித்த சம்பவம் கடந்த ஆகஸ்ட் 2022 ஜூரா மாகாணம் டெலிமாண்டில் தொடங்கியது. இது தொடர்பில் இடம்பெற்ற வழக்கின் தீர்ப்பு அண்மையில் வெளியாகியது. அதிகபட்சமாக மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட சாலையில் ஒரு கார் மணிக்கு 61 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது. சகிப்புத்தன்மையை கழித்த பிறகு இந்த சிறிய மீறலுக்கென வாகன உரிமையாளர் 40 பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டும். ஆனால் அந்த நபர் பணம் கொடுக்க மறுத்துவிட்டார். அவர் காரை தான் ஓட்டிச் செல்லவில்லை என்றும் ரேடார் புகைப்பட ஆதாரத்தை கோரினார். உண்மையில் சம்பவத்தின் போது அவர் ஓட்டிச் செல்லவில்லை என்பதை நிரூபிக்க ரேடார் படத்தை பயன்படுத்த முடிந்தது. பின்னர் நீதிமன்றத்தால் அபராதம் நீக்கப்பட்டது. ஆனால் வழக்கு முடிக்கப்படவில்லை. அந்த நபருக்கு உடனடியாக ஒரு புதிய அபராதம் மேலும் 40 பிராங்குகள் கிடைத்தது. காரணம், குற்றம் நடந்த நேரத்தில் தனது காரை ஓட்டி வந்தவர் யார் என்பதை போலீசாரிடம் தெரிவிக்க அவர் மறுத்துவிட்டார். ஒத்துழைக்கும் கடமை அவர் நிறைவேற்ற தவறியதால் அவர் மீண்டும் தண்டிக்கப்பட்டார். கூடுதலாக நீதிமன்ற செலவுகளில் ஒரு பகுதி அவர் செலுத்த வேண்டியிருந்தது. மொத்தத்தில் அசல் 40 பிராங்க் அபராதத்துக்கு எதிரான மேன்முறையீடு செய்ய முயற்சித்து இறுதியில் அவருக்கு சுமார் 1400 பிராங்குகளை இழக்க நேரிட்டது. சுவிட்சர்லாந்தில் சட்டத்தை மீறினால் எதிர்பாராத திருப்பங்கள், அபராதங்கள் விதிக்கப்படலாம் என்பதற்கு இந்த வழக்கு ஒரு சாட்சியாக அமைகிறது. புதன்கிழமை பிற்பகல் பிரபலமான ஸ்கை ரிசோர்ட்டான சேர்மாட்டில் ஒரு பெரிய ஸ்கையிங் விபத்து ஏற்பட்டது. ஸ்வீடனைச் சேர்ந்த 37 வயது நபர் மற்றும் 57 வயது இத்தாலியர் ஆகிய இருவர் ரோசாவில் உள்ள ஸ்வாட்டன் பிஸ்டே 85 ஏயில் ஏற்பட்ட மோதலில் படுகாயமடைந்தனர். இந்த விபத்து மதியம் 12 மணிக்கு பிறகு சிறிது நேரத்தில் நேர்ந்தது. வலைஸ் கண்டோனல் காவல்துறையின்படி இருவருக்கும் சம்பவ இடத்திலேயே ஆரம்ப மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. பின்னர் ஒரு ஹெலிகாப்டர் அவர்களை விஸ்ப் மற்றும் சியோனில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது. அவரது தற்போதைய உடல்நிலை குறித்து மேலும் எந்த தகவலும் வழங்கப்படவில்லை. ஆனால் அவரது காயங்கள் கடுமையானதாக கருதப்படுகிறது. மோதல் எப்படி ஏற்பட்டது என்பது இன்னும் தெளிவாக இல்லை. சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்காக வலைஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை ஆரம்பித்துள்ளது. எனவே விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தகவல் தரக்கூடியவர்கள் முன்வருமாறு போலீசார் கேட்டுக்கொள்கின்றனர். குறிப்பாக அதே நேரத்தில் பிஸ்ட் 85 ஏயில் இருந்த மற்ற சறுக்கு வீரர்கள் முக்கியமான தகவல்களை வழங்க முடியும். சேர்மாட் ஸ்கை பகுதி மிகவும் ஆபத்தான சரிவான பகுதி என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. இத்தகைய மோதல்கள் அரிதானவை. ஆனால் இந்த விடயத்தைப் போலவே கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை இரவில் சென்ட் காலன் ரோர்சாக் பகுதியில் பல வாகன உடைப்புகள் நிகழ்ந்தன. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி சனிக்கிழமை காலை மொத்தம் 7 சம்பவங்கள் இடம்பெற்றதாக பல்வேறு நபர்கள் கூறுகின்றனர். அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் வேண்டுமென்றே நிறுத்தப்பட்டிருந்த கார்களை சேதப்படுத்தி அவற்றில் சிலவற்றை உடைத்தனர். பிரதான சாலையில் உள்ள ஒரு நிலத்தடி கார் பார்க்கிங் குறிப்பாக பாதிக்கப்பட்டது. அங்கு 5 வாகனங்கள் தாக்கப்பட்டன. 3 வழக்குகளில் குற்றவாளிகள் பக்கவாட்டு ஜன்னல்களை அடித்து நொறுக்கினர். மற்ற 2இல் அது ஒரு முயற்சியாகவே இருந்தது. நிலத்தடி கார் பார்க்கிங்கில் மாத்திரம் ஏற்பட்ட பொருட்சேதம் சுமார் 10,000 பிராங்குகளாகும். கூடுதலாக ரோர்சாக் ரயில் நிலையத்தில் மேலும் 2 கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அங்கேயும் 2 கார்களின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டன. இந்த 2 நிகழ்வுகளிலும் பொருட்சேதம் தோராயமாக 5,000 பிராங்குகளாகும். காவல்துறை தற்போது மொத்த சேதம் சுமார் 15,000 பிராங்குகள் என மதிப்பிட்டுள்ளது. கார்களில் இருந்து என்ன திருடப்பட்டது என்பது இன்னும் தெளிவாக இல்லை. தற்போது அது குறித்து விசாரணை நடத்தப்படுகிறது. சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். மேலும் வெள்ளிக்கிழமை மாலை முதல் சனிக்கிழமை காலை வரை சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகளை செய்த சாட்சிகளை முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றனர். குறிப்பாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அருகில் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்கள் பற்றிய தகவல்கள் விசாரணைக்கு முக்கியமானதாக இருக்கலாம். மக்கள் தங்கள் கார்களில் மதிப்புமிக்க பொருட்களை தெரியும்படி விட்டுச் செல்ல வேண்டாம் என்றும் கேரேஜ்களில் கூட வாகனங்களை எப்போதும் சரியாக பூட்ட வேண்டும் என்றும் காவல்துறை நினைவூட்டுகிறது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.